வருதுங்கிறது எதுக்காக வருதுன்னு சொல்லி சொன்னா, இப்ப நம்ம கனவு வந்து என்ன சொன்னா அங்க அவங்க ஒரு வேலையுமே இல்லை, இது நடந்து முடிஞ்சது அப்படியே காட்டிக்கிட்டே இருக்கு. சும்மா ஒரு மாதிரி பார்த்த படத்தையே திருப்பி பாக்குற மாதிரி ஏதோ ஒரு வகையில ஒரு படம் மாதிரி ஓடிட்டு இருக்கு. அங்க நமக்கு எந்த லாபமும் நஷ்டமும் எதுவுமே கிடையாது. அது ஏதோ ஒரு வகையில வருது, அது தன்னை காட்டிட்டு அப்படியே போயிட்டே இருக்கு. ஆனா நம்ம நிகழ்காலத்துல நாம என்ன பண்ணிடுறோம்னு சொன்னா, ஒரு சூழ்நிலையை நம்ம எதிர்கொள்றதுக்கு அது சம்பந்தப்பட்ட ஒரு ரியாக்ஷன் மாதிரி நம்முடைய மனசு இருக்கும். இப்போ உதாரணமா நம்ம ஒரு ஒரு காட்டு பகுதியில போறோம், கொஞ்சம் இருட்டா இருக்கு. அப்போ நம்ம மனசுக்குள்ள ஒரு பயம் ஏற்படுது. இப்படி இந்த பகுதியில போறோம்னா ஏதாவது பாம்பு வந்து கிடக்குமோ அப்படின்னு சொல்லி ஒரு பயம் ஏற்படுது. இப்ப அந்த பயம் ஏற்பட்டா தான் நாம என்ன பண்ணுவோம்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லா நடந்து போவோம். ஒரு பாதையெல்லாம் பார்த்து போவோம், டார்ச் வச்சு அடிச்சு போவோம். இப்ப இதெல்லாம் எப்ப ஏற்படுதுன்னா பயம் ஏற்பட்டாதான். அப்போ அந்த பயம் ஏற்படுறது வந்து என்னன்னா நம்ம செய்யற செயலை ஒழுங்குபடுத்துறதுக்கு அது சரி பண்றதுக்காக தான் வருது. அதனால நம்ம எல்லாத்தையுமே வந்து செயலுக்கு தேவையானதா எடுத்துக்கணும். செயலுக்கு தேவையானதா இல்லாததும் சிலர் வரலாம், செயலுக்கு தேவையானதும் வரலாம், செயலுக்கு தேவையில்லாம வரலாம். ஏன்னா அது வந்து அது அப்படித்தான் படைக்கப்பட்டிருக்கு. மனதினுடைய இயக்கம் வந்து அது அந்த போக்குல வரும், அதுக்கு தெரிஞ்ச மாதிரி எல்லாம் படத்தை எதையா காட்டிட்டு இருக்கும். இதனாலதான் என்னன்னா அந்த மனம் புத்தின்னு சொல்லி ரெண்டா பிரிச்சிடுறாங்க. அந்த போக்குல வர்றதெல்லாம் நம்ம மனசுன்னு சொல்றோம், அதுல நமக்கு வேண்டியதை தேர்ந்தெடுக்கிறத புத்தின்னு சொல்றோம். அப்ப நம்ம வந்து புற வேலைகளுக்கு தகுந்த மாதிரி நம்ம தேர்ந்தெடுத்தோம்னு சொன்னா நம்ம புத்தியை உபயோகிச்சு தேர்ந்தெடுக்கிறோம். இப்ப நம்ம வந்து ஒரு காட்டு பகுதியில போகும்பொழுது பாம்பு கிடக்குமோ பாம்பு கிடக்குமோ அப்படின்னு சொல்லி நம்ம மனசு வந்து சொல்லிட்டே இருந்தோம்னு சொல்லி சொன்னா அப்ப நம்ம அதை கேட்டுக்கணும். நம்ம புத்தி வந்து அதை எடுத்துக்கிடுது. எடுத்துக்கிட்டு நம்ம என்ன பண்ணணும், உடனே ஒரு டார்ச் எடுத்துட்டு போறோம், கேர்ஃபுல்லா நடந்து போறோம். அப்படி போகும்போதே என்னன்னா ரெண்டு பாம்பையே பார்த்தோம். உண்மையிலே நம்ம எச்சரிக்கை பண்ணி வச்சது, நம்ம டார்ச் எடுத்துட்டு போறோம். போகும்போது ரெண்டு பாம்பு வேற நம்ம கிராஸ் ஆகுது. நம்ம டார்ச் அடிச்சுட்டு போறதுனால அந்த பாம்பு கிட்ட இருந்து நம்ம வந்து பிரச்சனை இல்லாம நம்ம அதை அது போக்குல போய் நம்ம நம்ம போக்குல போறோம், நம்ம சேஃப் ஆயிரும். நம்ம காட்டுல இருந்து திரும்பி நம்ம வீட்டுக்கு வரோம். நம்ம வீட்டுக்கு வரும் பொழுது வீட்டுல லைட் இல்லை. ஸோ நாம தான் என்னன்னா கதவை திறந்து சுவிட்சை போட்டு லைட்டு போடணும். நம்ம கதவை சாவி வச்சு திறக்கிறோம். திறக்கும் பொழுதே அங்க இருட்டா தான் இருக்கு. அப்ப நம்ம மனசு என்ன சொல்லுதுன்னா பாம்பு கிடக்குமோன்னு சொல்லி, ஏன்னா அப்பதான் நம்ம பாம்பை பார்த்துட்டு வரோம். அது வந்து ரிஃப்ளெக்ட் ஆகுது, பாம்பு கிடக்குமோ பாம்பு கிடக்குமோன்னு சொல்லி நம்ம சொல்லி செஞ்சோம்னா இப்ப நமக்கு புத்தி வந்து என்னன்னா முதல்ல வந்து பாம்பு இருக்குமோன்னு நினைச்சு நம்ம டார்ச்செல்லாம் எடுத்து காட்டுக்குள்ள போனோம். இப்ப வந்து நம்ம வீட்டுக்குள்ளேயே அதே மாதிரி பாம்பு கிடக்குமோன்னு சொல்லி மனசு சொல்லி செஞ்சோம்னா அதை எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா உண்மையில அங்க பாம்பு வர்றதுக்கே வாய்ப்பு கிடையாது. அப்போ பாம்பு இருக்கோன்னு சொல்லி தேவையில்லாம சொன்னா அதை நம்ம ஃபாலோ பண்ணணும்னு அவசியம் இல்லை. உடனே நான் டார்ச் அடிச்சுட்டு தான் உள்ள போவேன் நம்ம பண்ண வேண்டியது. உள்ள நீங்க லைட்டு போட்டீங்கன்னா அங்க ஒன்றும் இருக்காது.
ஆனா அங்க நீங்க காட்டுக்குள்ள வந்து லைட் அடிச்சு போனா பாம்பே கூட இருக்கும். இங்க அப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆனா வாய்ப்பே இல்லாத இடத்துலயுமே சில பழக்க வழக்க பழக்க தோஷத்தினாலேயோ அல்லது ஏதோ ஒரு அனுபவத்தினாலேயோ அது வந்து தேவையில்லாததையும் கூட காட்டும். அதனால தேவையில்லாத காட்டுதுங்கிறதுக்காக நம்ம எல்லாத்தையும் நம்ம எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை. அப்ப நம்ம செயலுக்கு எது தேவையோ அதை மட்டும் நம்ம எடுத்துக்கணும். செயலுக்கு தேவையானதை எடுக்கிறது நம்முடைய புத்தி. மனசுங்கிறது அதுவா காட்டும், அது தேவையானதையும் காட்டும் தேவையில்லாததையும் காட்டும். இப்படி ரெண்டையும் காட்டக்கூடிய அம்சம் வந்து மனசுக்கு இருக்கு. இப்ப இதுல வந்து அந்த மன அம்சத்தை பொறுத்தளவுல அது வந்து மொத்தத்துல அந்த நம்முடைய மனசுலதான் எல்லாமே, அதான் அகம்னு நம்ம சொல்றது. புறம்ங்கிறது நம்முடைய செயல்கள் எல்லாமே புறம். இந்த அகத்தை பொறுத்தளவுல நமக்கு ஏற்படக்கூடிய ரியாக்ஷன்ஸ், அந்த ரியாக்ஷன்ஸை டீல் பண்ணக்கூடிய புத்தி, நான்கிற அம்சம் எல்லாமே சேர்ந்ததுதான் நம்முடைய அக அம்சம், மன அம்சம். இப்ப இதை நம்ம சரி பண்ணணும்னு சொல்லி நம்ம ஒண்ணுமே பண்ண வேண்டியது. அந்த மனசை பொறுத்தளவுல நம்ம எதையுமே சரி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம அதை வந்து புறத்துக்கு நம்ம தேவையா இருந்துச்சுன்னா நமக்கு மனசுல என்னென்னலாம் தோணுதோ அது புறத்துக்கு எது தேவையா இருந்துச்சுன்னா அதை நம்ம எடுத்துக்கலாம். இங்க ஒன்றும் தேவையில்லைன்னு சொல்லி இருந்துச்சுன்னா நம்ம எடுக்காமலே விட்டுடலாம். மற்றபடி நமக்கு வந்து இந்த புறத்துல உள்ள அனுபவங்கள் எல்லாமே, புறத்துல உள்ள சூழ்நிலைகள் எல்லாமே அகத்துல வேண்டிய ரியாக்ஷன்ஸ் அதுவாகவே கொண்டு வரும். நாம வந்து அந்த ரியாக்ஷன்ஸ் எல்லாத்தையும் நம்ம எடுத்து உற்பத்தி பண்ணணுங்கிறதெல்லாம் கூட வேண்டியதில்லை. அந்த சூழ்நிலையை நீங்க நல்லா எதிர்கொள்ள ஆரம்பிச்சீங்கன்னு சொன்னாலே அந்த ரியாக்ஷன்ஸ் தானாவே ஏற்படும். இப்போ உதாரணமா இப்ப நம்ம ஏற்கனவே சொன்ன உதாரணம் தான். இப்ப நம்ம இந்த டேபிள்ல அப்படி கையை வைக்கிறோம். இந்த கைக்கு மேல ஒரு ஐம்பது கிலோ வெயிட் உள்ள ஒரு பாக்ஸ் தூக்கி அந்த கை மேல வச்சோம்னா கை நசுங்கி போயிடும். ஏன் அந்த கையை அந்த ஐம்பது கிலோ தாங்கக்கூடிய ஆற்றல் எல்லாம் அந்த கைக்கு கிடையாது. இப்ப அதே நேரத்துல கீழே ஒரு பாக்ஸ் ஐம்பது கிலோ வெயிட்ல ஒரு பாக்ஸ் இருக்கு. நீங்க அதை தூக்கணும்னு நினைச்சீங்கன்னு சொன்னா அதை தூக்கக்கூடிய ஆற்றல் கையில வந்துடும். அப்ப அந்த நினைப்பே வந்து ஆற்றலை கொண்டு வந்துடும். அப்ப இது என்னன்னு சொல்லி சொன்னா கையில உண்மையிலே ஆற்றல் அங்க கிடையாது. தூக்கணும்னு நினைக்கும் பொழுது தேவையான ஆற்றல் நமக்கிட்டே வந்துருது. இப்ப இது எதுன்னு சொல்லி சொன்னா இப்ப அதுக்காக நம்ம வந்து எப்பவும் கையில ஐம்பது கிலோ ஆற்றலுடைய ஆற்றல் இருக்குமானா இருக்காது. இந்த பாக்ஸ் தூக்கி கீழே வச்ச உடனே அந்த ஆற்றல் தான் போயிடும். இப்ப இதே மாதிரிதான் நம்ம மனசுல வந்து ஏதாவது ஒரு ரியாக்ஷன் வந்து நம்ம வச்சுக்கிடணுங்கிறதெல்லாம் ஒண்ணுமே தேவையில்லை. சூழ்நிலையை எதிர்கொள்ளும் பொழுது அந்த சூழ்நிலையை நிர்வாகம் பண்ணக்கூடிய ஆற்றல் ஆட்டோமேட்டிக்கா நமக்குள்ள வந்துடும். நம்ம எந்த ஆற்றலையுமே நம்ம உருவாக்கி டெவலப் பண்ணி உள்ள ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணுங்கிறது இல்லை. நான் எல்லா சூழ்நிலையும் எதிர்கொள்ற மாதிரி ஒரு ஆற்றலை நான் கிரியேட் பண்ணி வச்சுக்கிடுவேன். இந்த ஆற்றலை நான் கிரியேட் பண்ணி வச்சுட்டேன்னா எந்த சூழ்நிலையும் எதிர்கொள்வேங்கிற மாதிரி எல்லாம் அப்படி ஒரு ஆற்றல்லாம் உள்ள கிடையாது. அது வந்து ஒரு எம்டி பாக்ஸ் தான். அது எம்டி பாக்ஸ் ஒரு கண்ணாடி மாதிரி தான் வச்சுக்கலாம். ஒரு கண்ணாடிக்கு முன்னால நம்ம போனோம்னு சொல்லி சொன்னா கண்ணாடியில யார் யாரெல்லாம் கண்ணாடிக்கு முன்னால வராங்களோ அவங்களுடைய இமேஜ் எல்லாம் அதுல ரிஃப்ளெக்ட் ஆகும்.
அதே மாதிரி நம்ம மனசுங்கிறது ஒரு கண்ணாடி மாதிரி. நீங்க என்ன சூழ்நிலையை எதிர்கொள்றீங்களோ அந்த சூழ்நிலையை நிர்வாகம் பண்றதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஆற்றல், ஒரு இமேஜ், ஒரு உருவம், இதெல்லாம் வந்து ஒரு நம்ம கண்ணாடியில தெரியும். அப்ப அந்த சூழ்நிலையை நிர்வாகம் பண்றதுக்கு அது வரும். அது வந்து ஆப்டா இருந்ததுன்னா அந்த அந்த தோன்றக்கூடிய அந்த ரியா அந்த ரியாக்ஷன், அந்த உணர்ச்சிகள், அந்த இமேஜ், இதை நம்ம பயன்படுத்திக்கலாம். இல்ல அதுக்கு தே நிர்வாகம் பண்றதுக்கு தேவையில்லைன்னு சொன்னா நம்ம விட்டுடலாம். இப்ப நம்ம வந்து ஒரு காட்டுக்குள்ள போகும்போது ஒரு பயங்கிற மாதிரி ஒரு இமேஜ் வந்தது, அந்த இமேஜை பயன்படுத்தி டார்ச் எடுத்தோம், நம்ம நடந்து போனோம். அதே மாதிரி நம்ம வீட்டுக்குள்ள நுழையும் பொழுதும் அதே மாதிரி ஒரு இமேஜ் தான் வருது. அது இதை பயன்படுத்தணும்னு சொல்லி நம்ம ஒரு பாம்பு கிடக்குமோன்னு சொல்லி பயப்படுத்துறது ஏற்படுது. அப்ப அங்க தேவையில்லைங்கிறனால நம்ம எடுக்க தேவையில்லை. ஆனா அது ஏதோ ஒரு வகையில அந்த சூழ்நிலை நிர்வாகம் பண்றதுக்கு ஏதோ ஒண்ணு வரும், நேச்சுரலா வரும். அது கரெக்டா இருந்துச்சுன்னா நம்ம வந்து இது பண்ணிக்கலாம், தேவையில்லைன்னா நம்ம எடுக்காம கூட விட்டுறலாம். அதனால நம்ம வந்து மனசுக்குள்ள வந்து ஒரு பெர்மனண்டா ஒரு எல்லா சூழ்நிலையும் எதிர்கொள்ற மாதிரி ஒரு ஒரு இமேஜ், ஒரு நிழல்களை நம்ம ஒரு உருவத்தை நம்ம வச்சுக்கிட்டே இருக்கணும்னு எல்லாம் அவசியம் இல்லை. சிலவங்களாம் ஒரு அமைதியா இருக்கணும், டென்ஷனே இல்லாம இருக்கணும் எல்லாம் நம்ம மனசை வந்து ஒரு டியூன் பண்ணணும்னு சொல்லி நினைப்பாங்க. அதெல்லாம் வந்து ஒரு ஆரம்ப கால பாடங்கள். ஆரம்ப கால பாடத்துல அந்த மாதிரி கூட வச்சுக்கிடலாம். பிறகு நாம வந்து அடுத்த கட்டத்துக்கு நாம வரும் பொழுது அந்த ஆரம்ப கால பாடத்தை நம்ம ஃபாலோ பண்ணணும்னு கட்டாயம் இல்லை. அந்த சூழ்நிலையை நம்ம வந்து மனசை வந்து நம்ம நீங்க ஓப்பனா வச்சுக்கிட்டு எந்த இமேஜுமே பிடிக்காம நீங்க சொந்தமா மனசை வச்சுக்கிட்டீங்கன்னு சொல்லி சொன்னா தேவையான இமேஜஸ் அந்தந்த சூழ்நிலையை எதிர்கொள்றதுக்கு தானாவே வரும். அது தானாவே செயல் நம்ம செயல்படலாம். நமக்கு அந்த என்னென்ன பண்ணணுங்கிறதெல்லாம் அந்த நேரத்திலே தோணிடும். அதுவே நம்ம நம்மளை வழி நடத்துற மாதிரி பண்ணிக்கலாம். அதனால நம்ம மனோ இமேஜ், மன உணர்ச்சிகளெல்லாம் நம்ம வந்து பெர்மனண்டா நம்ம கிரகிச்சு நம்ம இது பண்ணணுங்கிறதெல்லாம் நமக்கு தேவையில்லை. இப்போ இதுல வந்து என்னுடைய சின்ன வயசுல ஏற்பட்டது ஒரு அனுபவம். அதாவது நான் இப்போ வந்து ஒரு பத்தாவது வகுப்பு அல்லது பதினொன்னாவது வகுப்பு படிச்சிருப்பேன். எங்களுடைய வீடு வந்து ஒரு கிராமம், ஒரு கிராமத்துல இருந்தது. அது ஒரு பெரிய ஒரு ஒரு தோட்டம் மாதிரி ஒரு இடம். அந்த தோட்டத்துக்குள்ள வீடு. அந்த தோட்டத்துல வந்து முன் வாசல் ஒண்ணு உண்டு, பின் வாசல் ஒண்ணு உண்டு. நான் வந்து பள்ளிக்கூடத்துக்கு போகலாம்னு சொன்னா முன் வாசல் வழியாவும் போகலாம், பின் வாசல் வழியாவும் போகலாம். ஒரு நாள் என்ன பண்ணுங்கன்னா அந்த பின்வாசல் வழியா அது வந்து இன்னும் கொஞ்சம் ஷார்ட்கட்டா இருக்கும். அதனால அந்த பின்வாசல் வழியா நான் போறேன். பின்வாசல் வழியா போனான்னு சொல்லி சொன்னா ஒரு ஒரு ஐம்பது அடி நடந்து போனோம்னா ரோடு வந்துடும். அப்புறம் அந்த ரோட்டு வழியே போனோம்னு சொன்னா ஒரு சின்ன இன்னொரு ஒரு ஊர் மாதிரி ஒண்ணு வரும். ஒரு சின்ன ஒரு ஒரு நூறு வீடு இருக்கிற மாதிரி ஒரு சின்ன ஊர் வரும். அப்புறம் அந்த ஊரை கடந்து போய் இன்னும் கொஞ்சம் வெட்ட வெளி வரும். அதையும் கடந்து போனோம்னா ஸ்கூல் வரும். அப்ப நான் என்ன பண்றேன்னு சொன்னா அந்த பின்வாசல் வழியா அந்த தோட்டத்துக்கு பின்வாசல் வழியா ரோட்டுக்கு போறேன். என்ன அப்படின்னா அந்த நேரத்துல எங்க வீட்டுல ஒரு நாய் ஒண்ணு ஒண்ணு இருந்தது. அப்ப அந்த நாய் வந்து அது என் பின்னாலே வந்துச்சு.
அப்ப அந்த நாய் சொன்னா அந்த ஒரு ஊரை கடந்து போனோம். அந்த ஊருக்குள்ள போனோம்னா நிறைய நாய்கள் கிடக்கும். ஏன்னா இப்ப இது தனியா வருது, அந்த நாய்கள் இங்க போய் இந்த கூடி என் முன்னாலே வந்தோம்னா அந்த நாய்கள் இதை விடாது பிடிச்சிக்கணும். அப்ப நான் இதை வரவிடாதபடி விரட்டி பார்த்தேன்னு சொன்னா அது என்னை டான்ஸ் பண்ணிட்டு எனக்கு முன்னால ஓடுற மாதிரி ஓட ஆரம்பிச்சு. அப்ப அதை நான் வந்து விரட்ட முடியல, அது என்னை ஃபாலோ பண்ணி வர ஆரம்பிச்சிருது. கிட்டத்தட்ட எனக்கு முன்னாலே போற மாதிரி போக ஆரம்பிச்சிருது. கொஞ்ச தூரம் போன உடனே அந்த ஊர் வந்தது, கிராஸ் வந்தது, நாலஞ்சு நாய்கள் வந்து அதை சுத்தி மறிச்சிக்கிட்டது. ஏன்னா அதான் நான் எதிர்பார்த்தேன், மறிச்சுக்கிட்டது. இப்போ வந்து என்னன்னா அது அங்க மறிச்சது வந்து ஒரே நாயா இருந்துன்னு சொல்லி சொன்னா நான் வந்து அதை ஏதோ ஒண்ணு கல்லுகளை எரிஞ்சு ஏதோ ஒண்ணு பண்ணி அதை கொஞ்சம் இது நம்ம இதை கொஞ்சம் சேஃப்கார்ட் பண்ணலாம். இங்க மறிச்சுக்கிட்டது நாலஞ்சு நாய்கள். இப்ப இதுவும் ஒன்றும் பெரிய அளவுல ஒரு நம்ம அல்சேஷன் நாய் மாதிரி பெரிய ஆரவாரமா இருந்தனால இதை கண்டு எல்லாம் ஓடும். இதுவும் அந்த நாய்கள் மாதிரி ஒரு காமனான நாய் தான். இப்போ வந்து இப்போ ஒரு பிரச்சனையை எதிர்கொள்ளணும். எல்லா நாய்களும் மறைஞ்சிக்கிட்டு நானும் இருக்கிறேன், நாயும் இருக்கு, பல நாய்களும் இருக்கு. இப்போ பிரச்சனையை எதிர்கொள்ளணும். எப்படி எதிர்கொள்றதுங்கிறது இப்ப எனக்கும் ஒரு சவால் தான், நம்ம நாய்க்கும் அது ஒரு சவால் தான். இப்போ இங்க என்ன மாதிரி பிரச்சனை முடிஞ்சிருக்குங்கிறத நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்ப உண்மையிலே என்ன ஆச்சுன்னு சொன்னா நானே எதிர்பார்க்கல, நான் என்ன நடந்ததுங்கிற நானே எதிர்பார்க்காத ஒரு சம்பவம். அதனாலதான் அதை வந்து நான் ஒரு உதாரணம் சொல்லக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சது. அதாவது நீங்க வந்து ஒரு நண்பர், உங்களுக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர், ஒரு பத்து வருஷம் கழிச்சு அவரை நீங்க பாக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. பத்து வருஷம் வருஷம் கழிச்சு அவரை பாத்தீங்கன்னா உங்க ரெண்டு பேருடைய பிஹேவியர் எப்படி இருக்கும், எப்படி இருக்கா, நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லி ரொம்ப நம்மளுடைய சந்தோஷத்தை வெளிக்காட்டுற மாதிரி ஒரு பிஹேவியர் உங்கள்கிட்ட ஏற்படும். இப்ப நம்ம நாய் என்ன பண்ணுதுன்னு சொன்னா இந்த மாதிரி ஒரு பிஹேவியரை காட்ட ஆரம்பிச்சு ஒவ்வொரு நாய்களையும் பார்த்து என்ன எப்படி இருக்கியா, சந்தோஷமா இருக்கியா, நல்லா இருக்கியாங்கிற மாதிரி வாழை ஆட்டிக்கிட்டு ஒரு மாதிரி ஒரு சவுண்டை கொடுத்துக்கிட்டு எப்படி நல்லா இருக்கியா, how are யூங்கிற மாதிரி எல்லாத்தையும் ரொம்ப சகஜமா பேச ஆரம்பிச்சு இது பண்ற மாதிரி ஆரம்பிச்சது. அது கடிக்கிற ஒரு நாயெல்லாம் அப்படியே ஸ்டன் ஆயிடுச்சு. நாம கடிக்கிறதுக்கு வாங்கி வர இது ரொம்ப அந்த பொடியுத சொல்லி எல்லாம் ஷாக் ஆகி நிற்குது. அது இப்ப இது என்னன்னு சொன்னா கொஞ்சம் அப்படியே பார்த்துட்டு ஒரு சின்ன கேப் கிடைச்சது. அந்த கேப் கிடைச்சதான் ஒரே ஓட்டமா நம்ம தோட்டத்தை நோக்கி தப்பி ஓடிச்சு. அப்ப என்னன்னு சொன்னா ஒரு சாமர்த்தியமா என்னன்னு சொன்னா அதுக்கு ஒரு தப்புறதுக்கு ஒரு டாக்டிக்ஸ் அது வந்து இது பண்ணிட்டு. இப்ப இதெல்லாம் என்னன்னு சொல்லி சொன்னா அந்த சூழ்நிலை எதிர்கொள்றதுக்கு அதுகிட்ட இருந்து ஒரு உபாயம் அதுவே தானா வருது.
இப்ப இதே மாதிரிதான் நம்முடைய மனசுல வந்து எந்த சூழ்நிலையை நீங்க எதிர்கொள்றீங்களோ அந்த சூழ்நிலையை எதிர்கொள்றதுக்கான உபாயம் உங்ககிட்ட இருந்தே வரும். ஒரு எமோஷன்ஸோ இதுகளோ அதுவே தானா வரும். அதனால நாம வந்து ப்ரிப்ளான்டா நாம வந்து இந்த எமோஷன் அந்த சூழ்நிலை எதிர்கொள்ள நம்ம ப்ரிப்ளான்டா சில எமோஷன்ஸ் எல்லாம் கிரியேட் பண்ணிலாம் வைக்கணும்னு அவசியம் இல்லை. உண்மையில எங்க வந்து ஒண்ணுமே கிடையாது. ஒரு கண்ணாடியில வந்து ப்ரிப்ளான்டா ஒரு இமேஜ் எல்லாம் நீங்க வந்து ஒரு ரெடி பண்ணி வைக்க முடியாது. இப்ப அங்க ஒரு நண்பர் வராரு, கண்ணாடி முன்னால வராரு, நண்பரை நீங்க ரொம்ப அழகா காட்டுப்பா நீ சொல்லி நண்பருடைய இமேஜ் எல்லாம் நீங்க கண்ணாடியில ரெடிமேடா வச்சுக்கணும்னு சொல்ல முடியாது. அவர் என்ன கோலத்துல வராரோ அதே கோலத்தை அப்படியே காட்டிடுவாங்க. அதே மாதிரி என்னன்னா அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி ஒரு இமேஜ் நமக்குள்ள கிரியேட் ஆயிடும். இப்ப வந்து பாருங்க, ஒரு நாய், நான் அது அதுக்கே வந்து என்னெல்லாமோ டாக்டிக்ஸ் எல்லாம் தெரியுது. அது வந்து எந்த பிளானுமே இல்லாம அது வந்து சூழ்நிலை அழகா ஹேண்டில் பண்ணிட்டு அழகா தப்பி ஒரு ஒரு பிரச்சனை இல்லாம தப்பி ஓடிட்டு பார்த்தாங்கன்னா அந்த நாய்க்கே அந்த மாதிரிலாம் ஒரு அறிவை வந்து நம்முடைய மைண்டுக்கு அந்த அளவுக்கு ஆற்றல் இருக்கு. நம்ம சூழ்நிலை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் அப்படி ஒரு விஷயத்த நாய்க்கே ஐந்தறிவு பிராணின்னு நம்ம சொல்றோம், அதுக்கே அந்த அளவுக்கு ஆற்றல் இருக்கு. அப்ப அதே மாதிரி என்னன்னு சொல்லி சொன்னா நமக்கு எல்லாருக்குமே வந்து அந்த சூழ்நிலை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் வந்து தானாவே இருக்கு. அப்ப அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மைண்டே ரியாக்ட் பண்ணும். அப்ப நம்ம ரியாக்ட் பண்ணும் பொழுது அதை நம்ம எடுத்துக்கிட்டா போதும், அதை நம்ம ஃபாலோ பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி ரியாக்ட் பண்ணிக்கிட்டா போதும். மற்றபடி நம்ம மனசை நம்ம சரி பண்ணணும், மனசை பெர்மனண்டா வச்சுக்கணுங்கிற மாதிரிலாம் அங்க ஒண்ணுமே அம்சத்துல மன அம்சத்துல ஒண்ணுமே கிடையாது. மனசை பொறுத்தளவு என்னன்னு சொன்னா அது அப்படியே சுதந்திரமா விட்டுறணும். ஒரு கண்ணாடியை வந்து நீங்க நீங்க இந்த இமேஜை காட்டு அந்த இமேஜை காட்டுன்னு சொல்லி கண்ணாடி கிட்ட வந்து எந்த கமாண்ட் கொடுக்க கூடாது. எந்த கமாண்ட் கொடுத்தாலும் அது கண்ணாடிக்கு டிஸ்டர்பன்ஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும். அது நம்ம மைண்டை சுதந்திரமா விட்டுற வேண்டியதுதான், கண்ணாடியை சுதந்திரமா விட்டுற வேண்டியதுதான், என்ன வேணாலும் காட்டிட்டு பண்ணி விட்டுற வேண்டியதுதான். அது தேவையான அந்த சூழ்நிலை, எந்த சூழ்நிலையை எதிர்கொள்றோமோ அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி ஒரு இமேஜ், ஒரு ரியாக்ஷன் இதெல்லாம் தானாவே வரும். மற்றபடி நாம வந்து இப்ப நாமங்கிறது எல்லாமே அந்த கண்ணாடிக்குள்ள தெரியக்கூடியது, இந்த மனசுங்கிறது எல்லாமே ஒரு பெர்மனண்டான ஒண்ணுமே கிடையாது. ஏதோ வரக்கூடிய ஒரு ரியாக்ஷன் தான். அந்தந்த சூழ்நிலைக்கு நம்முடைய இயல்புக்கு தகுந்த மாதிரி நம்முடைய சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி ஏதாவது ஒரு ரியாக்ஷன் வந்துகிட்டே இருக்கும். அந்த ரியாக்ஷன்ல எதையுமே நம்ம பிடிச்சி பெர்மனண்டா வச்சுக்கணும்னு சொல்லி ஒரு ஒரு சூப்பர் ஸ்ட்ரக்சரை கிரியேட் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. அந்த யோகாவில வந்து சில பயிற்சிகள் முயற்சிகளுக்காக சில சாதனைகளுக்காக சிலது பண்றாங்க. இப்ப அது வந்து வேற டிபார்ட்மெண்ட். இது அதையும் இதையும் நம்ம இணைக்கவே கூடாது. நம்ம அந்த ஞானம் லிபரேஷனை பொறுத்தளவுல அந்த யோகாங்கிறதெல்லாம் அது ஒரு சைட் ட்ராக். அது அந்த ட்ராக்குக்கே நம்ம போக வேண்டியதில்லை. அது ஒரு பிகினர்ஸுக்காக உள்ளதுன்னு வச்சுக்கலாம், அல்லது வேற சில அச்சீவ்மெண்ட்ஸுக்காக போற ஒரு ட்ராக்னு வச்சுக்கலாம். நமக்கு அது தேவையில்லை. நம்ம மனசை வந்து சுதந்திரமா விட்டுற வேண்டியதுதான். அது எப்படி இருந்தாலும் இருந்து போட்டுங்கிற மாதிரி நம்ம சுதந்திரமா விட்டுட்டோம்னு சொல்லி சொன்னா அது சுதந்திரமா ஃபங்க்ஷன் பண்ணும். சூழ்நிலையை நிர்வாகம் பண்றது கூட அந்த சூழ்நிலையை எதிர்கொள்ளும் போது தேவையான இமேஜஸ், தேவையான ரியாக்ஷன் எல்லாம் தானே வரும். அந்த ரியாக்ஷன் நம்ம பயன்படுத்திக்கலாம்.